அமெரிக்க நியூயார்க் சிட்டியில் அருங்காட்சியகம் ஒன்றில் வைக்கப்பட்டுள்ள தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சிவகாமி அம்மன் பஞ்சலோக செப்பு திருமேனி சிலையை மீட்டுத்தர தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் திருச்சிற்றம்பலத்தில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கோரிக்கை விடுத்தார். முன்னதாக காவல் நிலையத்தில் அவர் புகார் மனு தெரிவித்தார். தொடர்ந்து காவல்துறையினருக்கு பல்வேறு அறிவுரைகளையும் வழங்கி லெஃப்ட் ரைட் வாங்கினார்.
யார் யார் வெளியே போயிட்டாரா? நீங்க சப் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் பியர்டு கோயிலுக்கா கோயிலுக்கா எம்எல் தான் போடணும். இங்கே வாங்க, சேர் போடுங்க வாங்க. யார் சொன்னாங்க? ஏன் சார்? அதாவது பெயிலு அது இதுல எல்லாம் கையெழுத்து போடலாம். ஸ்டேட்மெண்ட்டுன்னு உங்களை கூப்பிட்டு கையெழுத்தெல்லாம் கேட்பாங்க. அது போடக்கூடாது. அப்படி போட்டு கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் டெஸ்டிமோனியல் கம்பல்ஷன் பாங்க. இருக்கா உங்க ஸ்டேஷன் மெயில் ஐடி இருக்கா? இதுல இருக்கா ஏதாவது ஸ்டேஷன் மெயில் ஐடி எடுத்துக்கிட்டீங்களா சார்?
கோயில்ல இருந்து.
இது அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட போட்டோ சார், ரொம்ப முக்கியமான போட்டோ. அங்கேருந்து வந்திருக்கு. Right sir, thank you. இது ஊர்க்காரங்க எங்கே பாரியா? எனக்கு நீ பாடம் நடக்கிறியா? நீ ஜிடியில இருக்கிறியா இல்லைன்னா ஆமா நீ இல்ல சொல்ல போறேன்.
சார், ஜிடியில் சார் இருக்கார், வாங்க.
யார் இருக்கா? இந்த பாத்தியா தெரியுதா? நீங்க தானே ஜாடியில கிரேட் ஒன்னா கிரேட் டூவா? ஹெட் கான்ஸ்டபிள் நீ தானே டியூட்டில. இப்போ தெரியுதா உங்களுக்கு? நீ போலீஸ் கிடையாது. இப்போ இவர் தான் ஆபீசர் இன்சார்ஜ் அந்த போலீஸ் ஸ்டேஷன். டூ ஓ சிஆர்பிசில பாக்க. பெரிய இது மாதிரி பேசுனீங்க, மிஸ்லீட் பண்ணாத மேன். அறிவு இல்லை உனக்கெல்லாம், நல்லா யோசிச்சுக்கோ. இவர் தான் இன்னைக்கு போலீஸ் ஆபீசர், இவர் தான் எல்லாத்துக்கும் சான்ஸ். இந்த போலீஸ் ஸ்டேஷன் இன்சார்ஜ் ஃபுல்லா இவர் தான் பொறுப்பு, புரிஞ்சுக்கிட்டியா? அவர்கிட்ட தான் கொடுப்பேன். அதுக்காக தான் கேட்டேன். கொண்டு நீ கொடுத்தா சப் இன்ஸ்பெக்டர் கொடுத்துருவா ரேங்க்ல. ரேங்க் கிடையாது, இவர்கிட்ட தான் கொடுக்கும். புரியுதா? நீங்க வாங்கிக்கிறீங்க. நீங்க போட்டு என்ட்ரி போட்டுக்கோ. நீ போடு போடாத என்ன வேணாலும் செஞ்சுக்க. இதை கிழிச்சு கூட போட்டுக்கோ, தப்பு இல்லை. எடுத்துக்கிட்டியா? போட்டோ எடுத்துக்கிட்டியா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யார் எடுத்துக்கிட்டீங்களா? தம்பி எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் எங்க வேலை பார்த்து நீ எங்க வருவேங்கிறதையும் நான் பார்த்துருக்கேன்.
இன்னும் எடுங்க, ஒரு நிமிஷம்
பிடிங்க, பிடிங்க, கையில பிடிங்க சார்.
டெட்லி, புரியுதா உங்களுக்கு? அதுக்கு இல்ல
சார்.
கொடுத்தாலும் ரெஸ்பாண்ட் பண்றது
தம்பி, அதுக்கு இல்லப்பா, நல்லா யோசிச்சுக்கோ.
ஒரு ஃபோட்டோ கொடுங்க ஒரு ஃபோட்டோ சார், ஒரு கொடுங்க.
இல்ல இருங்க, இல்ல இல்ல அப்படின்னா இன்னைக்கு ஒரு துப்பாக்கி காண போச்சுன்னா இவர் தான் பொறுப்பு. பெரிய இவர் மாதிரி வந்து பெருசா போச்சுட்டேன். ஏய்யா எங்களுக்கு ஏ நல்லதுக்கு தான் நான் சொல்றேன், புரியுதா? இவர் தான் ஆபீசர் இன்சார்ஜ். இப்போ கிரேட் ஒன் ஆபீசரா இருக்க முடியுமா முடியாதா?
முடியும் முடியுங்க ஆஃபீஸர் ஜி ஜிடிஓ.
கிரேட் ஒன்னு எப்படி இருக்க முடியும்?
யாருமே ஸ்டேஷனில் இல்லாதப்ப அந்த பணியில் அங்கே ப்ரெசன்ட்ல யார் இருக்காங்களோ அவங்க விசாரிச்சுவாங்க.
இருக்கலாம், போலீஸ்காரரோட இருக்கலாம், போலீஸ் கிரேட் டூ இருக்கலாம்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
நல்லா யோசிக்க, நிறைய படிக்கணும், நிறைய அப்படி இரு. சொல்றேன் கேளு, புரிஞ்சுக்கோ.
அப்படி கிரேட் டூ போலீஸ் கான்ஸ்டபிள் இங்கே இருக்கார்.
ம்.
இவர் வந்து கிரேட் ஒன்ல, நீங்கள் கிரேட் வேணாம். இது வந்து உங்களுக்கு படிப்பனைக்காக சொல்கிறேன். வே முன்னாடி வேலை பார்த்தேன். உங்கள் எஸ்பியோ உங்கள் டிஐஜியோ உங்கள் ஐஜியோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ரெக்கார்டில் நீ வந்து கிரேட் டூ இருக்கிற, கிரேட் டூனா பாரா நைட்டில் ஆள்ல எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை மர்டரில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போயிட்டு போயிட்டாங்க. ஓ கிரேட் டூ நீ இருக்கிற இருக்க கிரேட் டூ தானே மொத மொதல் உள்ளே வர்றீங்க.
ஆமாம்.
அப்போ தலையோட ஒருத்தன் போலீஸோட வர்றாரு. அப்போ கேஸை ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ணக்கூடாது. அவர் பேசுவார்ல, மைக்கில் எல்லாம் பேசுவார்ல, ஐயா வந்து அவர் தானே போலீஸில் உன்னுடைய கூற்று பிரகாரம் அவர் தானே பண்ணணும்.
அப்படி பண்ணலாம்.
ஐயா அவர் பண்ணணும்.
அவர் எடுக்க முடியாது சார்.
ஏன் இன்வெஸ்டிகேஷன் அப்ப ரெஜிஸ்டர் பண்றதுக்குப்பா எந்த எதுல என்ட்ரி போடலாம்?
இன்வெஸ்டிகேஷன் அவர் என்ட்ரி போட்டுக்கலாமே தவிர ஜிடியில் என்ட்ரி போடுவார்.
எது ஜிடியில் என்ட்ரி
அப்போதைக்கு அவர் தான் வந்து ஸ்டேஷனில் நிலைய அதிகாரியாக இருப்பார்.
இருக்கார், நிலைய அதிகாரியா இருக்கார்,
அதனால அதனால அவர் வந்து என்ட்ரி போடுவாரே தவிர மற்றபடி இன்வெஸ்டிகேஷன் பர்பஸ் அதெல்லாம் பண்ண முடியாது.
நிலைய அதிகாரியா இருக்கார், அவ்வளவுதான் இருக்கார். ரைட்டா? ரைட்.
அவ்வளோதான்.
அவர் என்ட்ரி போட்டு அது ஒரு எஃப்ஐஆர், அதான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். புரியுதா? என்ட்ரி போட்டால் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். அந்த கொலை கேஸு நூற்றுக்கு ஐம்பது லட்சம் வரைக்கும் விடுதலை. காரணம், யாரு வேணாலும் காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியா இருக்கலாம், ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்கக்கூடாது. அப்படின்னா anybody above rank of constable இருக்கலாம். கான்ஸ்டபிள் யாரு? Grade two. எங்க அங்க போய் வேடிக்கை பார்க்குற, உனக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன். கிரேட் டூ கான்ஸ்டபிள், அதுக்கு மேலே யாரு? கிரேட் ஒன். அவர் அதுல இருக்கலாம். ஆனா கிரேட் டூ அடிப்படையான ஆள், அவர் மட்டும் எஃப்ஐஆர் போடுறதோ என்ட்ரியில் ஜிடியில் வந்து ஆஃபீஸர் இன்சார்ஜா போலீஸ் ஸ்டேஷனை எடுத்துக்கிறதோ சட்டத்தில் விரோதமானது. தலையோட வர்ற கேஸ் அடிவாங்க. அந்த ஜிடி என்ட்ரி மட்டும் ஆப்போசிஷன் லீடருக்கு கிடைச்சிருச்சு, வக்கீல் கிடைச்சுன்னா கேஸே இல்லீகல் ஆயிடும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்டேன். யார் யார் ஒன்று இவர் ஒன்று பெரிய நீ எல்லாம் ஒரு சுண்டகா, முத கேளியா. இவ்வளோ தூரம் உழைச்சி முப்பது வருஷம் கிடந்து பெரட்டி எடுத்துட்டு வந்தவன் என்கிட்ட வேலை பார்த்தவன் எப்படி இருப்பாங்க முதல்ல கேளு. அதுக்காக நான் புரிஞ்சுக்கிறோம். அதுக்காக தான் உங்க இப்போ உனக்கு இந்த இன்னொரு காப்பி கொடு, இந்த வச்சுக்கோ. உனக்கு காப்பி வேணுமா? அதை வச்சு கொடுத்துக்கிறேன். தலையில தூக்கி வச்சு கூட வச்சுக்க. அது இல்லை. முதல்ல ஆஃபீஸர் யார் இன்சார்ஜ் அந்த போல இவர் இருக்க போகும்போது நீ அதிகாரி கிடையாது. அப்படின்னா இவர்கிட்ட வந்து ஜிடிஎன் எடுத்துடணும். சீனியர் ரேங்க் நீங்கள் வந்து எடுத்துடணும்.
Yes sir.
புரியுதா? இது படிப்பினை. இந்த மாதிரி பார்த்துக்கோ. இந்த படிப்புனால உனக்கு வரப்போதில்லை. உனக்கு நீங்கள் எல்லாம் எதுக்கு இருக்கிறீங்க காவல் நிலையத்துல எனக்கு தெரியும். இது இது படிப்பு உங்களுக்கு முக்கியம் இல்லை, வேற சமாச்சாரம் உங்களுக்கு முக்கியம். அதனால தான் எடுத்து இவர் அவரை போய் பார்க்க, அவர் அவரை பார்க்க, ஒருத்தர் இருக்கு, அவர் ஒரு விளக்கம். யூனிஃபார்ம், யோ யூனிஃபார்மில் இருந்ததில்லை, டெக்காய்ட் யூனிஃபார்மில் வருவான். டெக்காய்ட் அடிக்கிறான், யூனிஃபார்மில் இருக்கிறாங்க. காவல் நிலையத்தில் இவரை சொல்லலை. உன்னை நான் சஸ்பெக்ட் பண்ணனா இல்லை, நீங்கள் தான் ஆஃபீஸர் இன்சார்ஜ் போலீஸ் என்னோட திருப்திக்காக வாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு ப்ரெஸ்ஸுக்காக சொல்கிறேன். That's all. இப்போ அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கேன். இதுவும் உங்களுக்கு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, நல்லா பண்ணுங்க. ஆனால் மாறி ரெண்டாவது இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். கிரேட் டூ காவல் நிலைய பொறுப்பதிகாரியாக இருக்க முடியுமா முடியாது?
ஆ
Sir அப்படி அப்படி என்ற ஒரு சிஆர்பிசிலே
ஸ்டேஷனில் தான். ஆமாம்.
சரி, இரு இரு, நீ திருப்பி நீ உருப்படவே மாட்டேன்.
சொல்கிறது தான்.
நீ நீ இல்ல நீ உருப்படவே மாட்டேன். நீ போய் நேரா டிரைவர்கிட்ட ஒரு
ஐஜி ஐயா சொன்னாங்க. அது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துருக்கோம்.
இல்லையே, மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன
மூணு மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட்.
சொல்றாரு சார்? மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் வந்தேன் இங்க. பண்ணி சொல்ல சொல்றது உண்மை. இதே ஊருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்தோம். வாங்க, மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்தோம். ஒரு இந்த புராதன வனேஸ்வரர் கோயிலுங்கிறது உண்மையிலே புராதனமான கோயில். என்ன காரணம்னா, அந்த கோயிலுடைய கருவறையில் அவுட்டர் வால் பார்ப்பீங்களா, கருவறை கருவறையிலுடைய தேவகோஷ்டம்னு சொல்லுவாங்க. அவுட்டர் வால் பார்த்தீங்கன்னா அதுல வந்து லிங்கோத்பவர் சிலை இருக்கும். கருவறைக்கு பின்னாடி வெளியில லிங்கோத்பவர் இல்லை மத்திய வெளில வழக்கமா இது பார்ப்பீங்க, எது தட்சிணாமூர்த்தி பார்ப்பீங்க, பிரம்மன் பார்ப்பீங்க, மற்றதெல்லாம் துர்கையெல்லாம் பார்ப்பீங்க, பிள்ளையாரெல்லாம் பார்ப்பீங்க. ஆனால் லிங்கோத்பவர் மட்டும் இருந்தா அந்த ஆர்கிடெக்சரல் ஃபீச்சர்ஸ்ல எக்ஸ்பர்ட் சொல்லுவாங்க. அப்படின்னா ஆர்கியாலஜிஸ்ட்டை போய் கேட்டீங்கன்னா உங்க ஆமா ஆமா. அப்போ இந்த கோயிலோட வயது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் கட்டப்பட்டது வந்து ரெண்டே ரெண்டு தான். எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னுல இருந்து எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்குள்ள கட்டியிருப்பாங்க. அப்படின்னா எக்ஸாக்டா சொல்லப்போனா முதலாம் ஆதித்ய தேவர் காலத்துல இது கட்டப்பட்டது. யாரு சோழ பேரரசு ஆரம்பிச்சானோ, ஆரம்பிச்சவன் பேரு விஜயாலய சோழத்தேவர், அவருடைய மகன் ஆதித்ய தேவர், அவருடைய காலம். அப்படி இல்லைன்னா அவருடைய மகன் முதலாம் பராந்தக தேவர் காலத்துல கட்டப்பட்ட கோயில். ரொம்ப ரொம்ப தொன்மை. அப்படின்னா இது ஒரு ஆயிரத்தி இருபத்தி நாலு, அது ஒரு நூறு, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு, அதுக்கு மேல ஒரு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். இது தொன்மை முடிஞ்சிருச்சு. இந்த கோயில்கள்ல நிறைய குற்றங்கள் நடந்திருக்கு. அந்த குற்றங்கள் நடக்கிறத போய் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் எங்கெங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த காவல் நிலையம் இருக்கிற எப்ப தோற்றுவிக்கப்பட்டது அதையும் பார்த்தீங்கன்னா, இந்த காவல் நிலையம் இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணம் பிரஸ்ஸுக்கு வரும். எப்ப பிரஸ் பிரஸ்ஸா இருந்தா இந்த இவர் மாதிரி இருக்கக்கூடாது. இவர் வந்து போலீஸுக்கு டைவ் பக்கத்திலே டைவ் இது மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது பிரஸ் பிரஸ்ஸா இருந்துச்சுன்னா என்ன, முதல்ல ஒரு தெய்வம் காணா போகுது. சோமஸ்கந்தர்ல கந்தர், அப்புறம் நடராஜர் காணா போகிறார், சிவகாமி அம்ம சுந்தரி அந்த ஐடல் இந்த கோயில்ல தான் இருந்ததுங்கிறதுக்கு டாக்குமெண்ட்ரியா இவர் கொடுத்திருக்கார். இவர் கொடுத்திருக்காருன்னா இவருக்கு நான் கொடுத்திருக்கேன், இவருக்கு நான் கொடுத்திருக்கேன். யார் கொடுத்திருக்கா? நான் கொடுத்திருக்கேன் இவருக்கு. அதனால இவருக்கு தெரியும். எனக்கு எப்படி கிடைச்சிருக்குன்னா ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸ் அமெரிக்கால இருந்து எனக்கு வந்து ரெக்கார்ட் ரெண்டாயிரத்தி மூணுல எனக்கு கிடைக்குது. ரெண்டாயிரத்தி மூணுல கிடைக்கிறத போன வருஷம் அதுக்கு முன்னாடி மூணு மாசம் முன்னாடி வந்து சொல்லிட்டு போனேன், இது மாதிரிலாம் இருக்கு. இது போக ஒரு தனியார் நிறுவனம் வேற இந்த சிலையை போட்டோ எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல எடுத்திருக்காங்க.
அதோட மதிப்பு
இல்ல சொல்றேன் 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 அது இது வெளிநாட்டுக்கு போயிடுது. வெளிநாட்டுக்கு போற எல்லாமே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கப்பட்ட குற்றங்கள். இன்னும் சொல்ல போனா ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி தான் எழுதியிருக்காரு. ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி நடந்த குற்றம். இவ்வளவு குற்றத்தை பார்க்கறது ரொம்ப நேற்று நடந்த முந்தானத்து நடந்த கேஸையே கண்டுபிடிக்க போலீஸ் என்ன செய்றாங்க? தடுமாறுறாங்க, திணறாங்க. கொலைகளை பிடிக்கிறது போன வருஷத்தையே தடுமாறுறாங்க. நம்ம சொல்றது வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கிறதா இருந்தா சாட்சிகள் யாருமே கிடையாது. அதனாலதான் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தர் கேள்வி, இந்த சிலை அந்த கோயில தான் இருந்துச்சா இல்லையா, அதை எப்படி சொல்றீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஜூன் மாசம் தனியார் நிறுவனம் அவங்க வந்து இதுல போட்டோ எடுத்திருக்க. அந்த போட்டோ காப்பி அந்த போட்டோ காப்பி
அந்த காட்டுங்க சார்.
தனியார் நிறுவனம் எடுத்தது வந்து இந்த இருக்கு பாருங்க. இவங்க யாருமே இல்லை, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ நிறுவனம் அது எடுத்திருக்கு. நம்பர்லாம் பாருங்க, நல்லா பார்த்துட்டு மெதுவா நல்லா பொறுமையா பாருங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல எடுத்தப்பட்ட போட்டோ இது, ஜூன் மாசம். பொறுமையா இருங்க, கேட்டுக்கிடுங்க, மனசுல வச்சுக்கிடுங்க, கடைசியில கேளுங்க. இது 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 இந்த இந்த போட்டோ காப்பி இங்கேருந்து வாரல, நம்ம நம்மளுக்கு கிடைச்ச சோர்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது ஒரு போட்டோ இருக்கு. இது அமெரிக்கால எடுக்கப்பட்ட போட்டோ. இது ரெண்டும் எக்ஸாக்டா ஒன்னா இருக்கு. அப்சல்யூட் பர்டிகுலர்ஸ் ரெண்டும் இருக்கும். இப்போ இந்த நடராஜர் இவர் தான் காணா போய் திருப்பி கண்டுபிடிச்சதாக கோயில்ல சொல்றாங்க. எனக்கு கிடைச்ச தகவல் இதெல்லாம் பழசு, அது வேண்டாம். மொத்தத்துல இந்த தெய்வத்தை தான் நம்ம பார்க்கிறோம். இது பேரு சிவகாம சுந்தரின்னு சொல்லுவாங்க, கன்சார்ட். அவங்க வெளிநாட்டுல இப்ப இருக்காங்க. இதுதான் முக்கியமான மேட்டர். உங்களுக்கு வேண்டியது வெளிநாட்டுல இருக்கா இல்லையா அப்படின்னா நல்ல பின்னாடி கொஞ்சம் வாங்க. தெய்வ சத்தியம் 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 வெளிநாட்டுல இருக்காங்க. சத்தியம் சத்தியம். முப்பது வருஷம் போலீஸ்ல இருந்து வெளியே வந்திருக்கிறேன். முழுக்க முழுக்க திருப்தியான பிறகுதான் இந்த இதுல உள்ள இறங்குறேன். இந்த கோயிலுக்கு இந்த ஊர்க்காரன் நான் இல்லை, வெளிநாட்டுல இருந்து சென்னையிலேருந்து நான் வர்றேன். வேற பாண்டி இது திண்டுக்கல்ல முடிச்சுக்கிட்டு இப்ப வர்றேன். நாளைக்கு நாளைக்கு இன்னொரு கோயிலுக்கு போறேன், ஐயம்பேட்டை சைடு ஒரு கோயிலுக்கு போறேன். இது உண்மையிலே தெய்வத்தின் சத்தியம் சத்தியம் அது அங்க இருக்கு அப்படின்னா இந்த ஊர்ல நான் இவங்களை சொன்னா கோச்சிக்கிடுவாங்க. இந்த ஊர்ல ஒருவேளை நான் பிறந்திருக்கேன்னு வச்சுக்கிட்டுங்களேன், நான் பிறந்து பெரிய எனக்கு ஒரு அறுபது எழுபது வயசுனா எங்க வீட்டுல பிறந்த ஒரு பிள்ளை, பெண் பிள்ளைய களவாடி கொண்டு போய் அமெரிக்கால ஏலத்துல விடுறாங்க அப்படி வச்சுக்கிடுங்க. வேளத்துல புள்ளைய உட்கார வச்சிருக்காங்கன்னா நான் வயிறுல வயிறோட எப்படி தூ சாப்பிட முடியுமா, என்னால தூங்க முடியுமா அப்படின்னா அம்மா வேற இல்ல, தங்கச்சி வேற இல்ல, மக வேற, இவங்களுக்கெல்லாம் மேல இறைவன் அண்ட் இறைவன். நம்ம சமுதாயத்துல நம்ம சைவத்துல அப்படி இருக்கும். இதைத்தான் நான் சொல்றேன். இந்த ஊர்க்காரங்க இந்த ஊர்க்காரங்க நல்ல ஒற்றுமையா நிறைய வந்திருக்காங்க. ஒற்றுமையை பார்த்தீங்கன்னா பிரமாதமான இது மாதிரி ஒற்றுமை எங்கேயுமே பார்க்க முடியாது. மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க, வந்திருக்கு இருபது பேர் வந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ஒற்றுமை, பாராட்டத்தக்க ஒற்று ஒற்றுமை இருக்கட்டும். இது ஏற்கனவே முந்தானத்துக்கே நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே முன்னாடி சொல்றேன், எம்எல்ஏ எலெக்ஷன்ல என்னென்ன வந்திருக்காரா? வர்றதில்லை. ஊர் தலைவர் வந்திருக்காரா? No absent. அவங்க என்ன கட்சின்னு எனக்கு தெரியவே தெரியாது. டிஎம்கே காரங்க யாரும் வந்திருக்காங்களா? ஒரு ஆள் வரமாட்டாங்க. ஏன்னா இந்த தெய்வ விக்கிரகத்தை திருப்பி இங்க கொண்டு வர்றதுக்கு அவங்க மனசுல இடம் இல்லை.